தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமிய மக்களிடம் திமுகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் ஒரே நேரத்தில் வாக்கு சேகரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு சேகரிப்பு வரும் 3ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்நிலையில் ஈரோடு புது மஸ்ஜித் வீதியில் உள்ள பள்ளிவாசலில் தொழுகை முடிந்து வெளியே வந்த இஸ்லாமியர்களிடம் திமுகவினரும் நாம் தமிழர் கட்சியினரும் ஒரே நேரத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நிலவரத்தை கருத்தில் கொண்டு அப்பகுதியில் 20 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஐயா வாங்க வாங்க வாங்க, நான் சொல்லி முடிச்சிட்டேன். வாங்க ஐயா, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. சரி வாங்க, நில்லுங்க. போறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. நீங்க எல்லாரும் இப்படி நின்னீங்கன்னா உள்ள போறவங்க வரைக்கும் ஓட்டு கேளுங்க, ஜனநாயக முறைப்படி ஓட்டு கேளுங்க. இல்லைங்களா உள்ள போறவங்க வரைக்கும் வழி விட்டு நில்லுங்க.
சீமான் மீது தேர்தல் நடத்தை விதிகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் திராவிட இயக்க தமிழர் பேரவை மனு அளித்துள்ளது. வரும் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறும் நிலையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த சூழலில் சீமான் தொடர்ந்து வன்முறையை விதைக்கும் பிரிவினைவாத வெறுப்பு அரசியலை பேசி வருவதாகவும், பெரியாரை பற்றி பொதுவெளியில் உண்மைக்கு புறம்பான அவதூறுகளை பரப்பி வருவதாகவும் குற்றம் சாட்டி சீமான் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.